J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
டக்ளஸ் சிவஞானம் சந்திப்பை வன்மையாக கண்டிப்பதாக மட்டக்களப்பு மாநகர சபையின் முன்னாள் மேயர் தியாகராஜா சரவணபவன் தெரிவித்துள்ளார். தனது முகநூல் பக்கத்தில் இட்டுள்ள பதிவொன்றிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை தமிழரசு கட்சி எந்த சந்தர்ப்பத்திலும் எமது தமிழ் தேசிய கொள்கைக்கு விரோதமாக செயற்படுத்த முடியாது. தமிழ் தேசிய தலைவரின் கொள்கைக்கு எதிர்ப்பாக ஒருபோதும் நாம் செயற்பட போவதும் இல்லை. இது திண்ணம். கட்சியின் உயர்மட்ட குழுவின் அனுமதி இல்லாமல் தனிப்பட்ட முடிவுகள் எதனையும் நாம் ஏற்க முடியாது, அனுமதிக்கவும் முடியாது. டக்ளஸ் மற்றும் சிவஞானத்தின் சந்திப்புக்கு கட்சி பொறுப்பேற்க முடியாது என்பதுடன் இதனை எனது தனிப்பட்ட முடிவின் அடிப்படையில் வன்மையாக எதிர்ப்பினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகளுக்குரிய ஆவணங்களை உறுதிப்படுத்தாவிடின் அந்த நகைகளின் ஒரு தொகை வடக்கு பொது அபிவிருத்திக்கு பயன்படுத்தப்படும் என சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் தங்க நகைகளுக்கு உரிய ஆவணங்களை உரியவர்கள் உறுதிப்படுத்தினால் அவர்களுக்கு நகைகள் வழங்கப்படும் என சபை முதல்வர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், யுத்த காலத்தில் வடக்கில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள் ஜனாதிபதியின் பணிப்புக்கு அமைய சட்ட நடவடிக்கைகள் ஊடாக போலீசுக்கு திணைக்களத்துக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த நகை தங்க நகைகள் யுத்த காலத்தின் போது வடக்கு மாகாணத்திலிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த தங்க நகைகள் ரசாயன பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. அறிக்கை பெற்றுக்கொள்வது அவசியமாகும். இந்நிலையில் அறிக்கை கிடைத்ததன் பின்னர் அவற்றை உரியவர்களுக்கு ஒப்படைப்பது அரசாங்கத்தின் நோக்கமாகும். வடக்கு அபிவிருத்திக்கு இந்த தங்க நகைகளின் ஒரு தொகையையும் அரசாங்கத்தால் ஒரு தொகையையும் வைப்பிலிடப்படும். இதற்கு பொது நிதியம் ஒன்று ஸ்தாபிக்கப்படும். வெளிநாடுகளிலிருந்து வாழும் தமிழர்கள் இந்த அபிவிருத்தி திட்டத்தில் பங்கு பெற்றுவதற்காக வாய்ப்பளிக்கப்படும் என சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அடுத்த மாதம் மேலும் நாலு லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கிராமப்புற மேம்பாட்டு சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக அதிகாரமளித்தல் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கான தகுதியான நபர்களை தேர்ந்தெடுப்பது தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக அமைச்சர் உபாலி பன்னிலகே குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் முதல் இடைநிலை பிரிவைச் சேர்ந்த நாலு லட்சத்தி இருபதாயிரம் குடும்பங்களின் அஸ்வெசும கொடுப்பனவு நிறுத்தப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி அஸ்வெசும கொடுப்பனவு பெறும் மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை தற்போது ஒன்று தசம் மூன்று மில்லியன் ஆகும். அசாத் மௌலானா என்பவனை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் அந்த செயற்பாடுகளுக்கு தடை ஏற்படும் என்ற காரணத்தால் குறித்த விடயங்கள் தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்த முடியாது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வில் வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன முன்வைத்த கேள்விகளுக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சு இவ்வாறு பதிலளித்துள்ளது. இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அசத் மௌலானா என்ற நபர் சேனல் நான்கு அலைவரிசைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒன்பது ஒன்பதாம் திகதி அன்று அறிக்கை ஒன்று முன்வைத்துள்ளார். இந்த அறிக்கையால் சமூகத்தில் பாரிய கருத்தாடல் தோற்றம் பெற்றதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் சமூக மற்றும் சமாதான மையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் அருட்தந்தை ரோஹான் சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அளித்த முறைப்பாட்டு தொடர்பில் கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
அசாத் மௌலானா என்ற நபரை இலங்கைக்கு அழைத்து வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த செயல்முறைக்கு தடை ஏற்படும் என்ற காரணத்தால் தற்போது அது தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்த முடியாது என தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் நாடாளுமன்றத்தில் நேற்று தெரிவித்த குறித்த கருத்தை முற்றிலும் நிராகரிப்பதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா இந்த விடயத்தை தென்னில பாதுகாப்பு அமைச்சர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்கொந்தா இந்த விடயத்தை ஊடகம் ஒன்றுக்கு கூறியுள்ளார். கடந்த காலங்களில் சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் நேற்று சர்ச்சைக்குரிய கருத்தொன்றை வெளியிட்டிருந்தார். அந்த கொள்கலன்களில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சொந்தமான ஒரு தொகை ஆயுதங்கள் ஜனாதிபதி அனுரவினால் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டதாக அவர் அதன் போது தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அர்ஜுனாவின் குறித்த அறிக்கைக்கு ஆளும் தரப்பினரால் பாரிய எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டதோடு இதன் விளைவாக சபையில் ஒரு சூடான சூழ்நிலையும் ஏற்பட்டது. இந்த நிலையில் சர்ச்சைக்குரிய அர்ஜுனாவின் அறிக்கையானது ஆதாரமற்றது மற்றும் தவறானது என பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா மேலும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸின் யூஎல் முன்னூற்றி ஆறு என்ற விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தரையிறக்கப்பட்டதை தொடர்ந்து அதில் பயணித்த நூற்றி ஒரு பயணிகள் மற்றும் விமான பணியாளர்களை சிங்கப்பூருக்கு அழைத்து செல்வதற்காக பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இந்தோனேஷியாவின் சுமாத்ரா தீவில் உள்ள மேடன் சர்வதேச விமான நிலையத்துக்கு யூஎல் முன்னூற்றி இரண்டு என்ற விசேட நிவாரண விமானம் புறப்பட்டுள்ளது. கட்டுநாயக்காவில் இருந்து சிங்கப்பூர் நோக்கி நேற்று மாலை புறப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் யூஎல் முன்னூற்றி ஆறு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்தோனேஷியாவில் அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த விமானம் இந்தோனேஷியாவின் மேடானில் உள்ள கோலா நாமோ சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தோனேஷியா தொழில்நுட்ப குழு விமானத்தை பரிசோதித்ததன் பின்னர் குறைபாட்டை சரி செய்ய சில மணி நேரம் ஆகும் என தெரிவித்ததால் பயணிகள் ஹோட்டல் அறைகளில் தங்க வைக்க இலங்கை அதிகாரிகள் முடிவு செய்தனர். எனினும் இந்தோனேஷியா அதிகாரிகளின் பயணிகளை ஹோட்டல்களில் தங்க அனுமதிக்க மறுத்ததால் நெருக்கடி ஏற்பட்டது. பின்னர் இலங்கை தூதரின் தலையீட்டால் இந்த பிரச்சினை தீர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை தொழில்நுட்ப கோளாறால் பாதிக்கப்பட்ட ஸ்ரீலங்கன் விமானத்தை பரிசோதிக்க இலங்கை தொழில்நுட்ப குழு ஒன்று இன்று காலை ஜகார்த்தாவுக்கு புறப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் தொழில்நுட்ப கோளாறுக்கு உள்ளான விமானத்தில் இருந்த பயணிகளை மீண்டும் அனுப்புவதற்காக இன்று மதியம் ஒன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு மற்றொரு விமானம் புறப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிலிப்பைன்ஸ் குடிமக்களை திருமணம் செய்யும் இலங்கையர்களுக்கு ஐந்து வருட தற்காலிக வதிவிட விசாக்களை வழங்குவதற்கு பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக தொடங்கியுள்ளது. குறித்த நடவடிக்கையானது பிலிப்பைன்ஸில் வசிக்கும் இலங்கை சமூகத்தின் மிகவும் அழுத்தமான கவலைகளில் ஒன்றை நிவர்த்தி செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக வதிவிட விசாக்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு மட்டுமே வழங்கப்பட்டன. அதனால் அடிக்கடி புதுப்பித்தல்கள் தேவைப்பட்டன.
அதன் காரணமாக வணிகம் மற்றும் பிற அவசர விஷயங்களுக்காக பயணிக்க வேண்டிய நபர்களுக்கு குறிப்பிடத்தக்க சிரமங்களை ஏற்பட்டுள்ளன. இந்த நிலையில் பல ஆண்டுகளாக இலங்கை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் வதிவிட விசாக்களின் செல்லுபடியாகும் காலத்தை நீடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்துள்ளனர். அதன்படி அவர்களின் கவலைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக தூதுவர் சானக தல்பொகாவா பதவி ஏற்றதும் தனது பதவி காலத்தில் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக தனது உறுதிப்பாட்டை சமூகத்துக்கு அளித்திருந்தார். தொடர்ச்சியான முயற்சிகள் காரணமாக பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் வதிவிட விசாக்களின் செல்லுபடியாகும் காலத்தை இரண்டு ஆண்டுகளில் இருந்து ஐந்து ஆண்டுகளாக நீடித்து பாதிக்கப்பட்ட இலங்கையர்களுக்கு நிவாரணத்தை வழங்கியுள்ளது. கனடாவின் எல்லை பாதுகாப்பு குறித்து கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் hari anantha sankari மூலம் ஒன்றை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது கனடாவின் எல்லை பாதுகாப்பை உறுதி செய்யும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை விளக்கும் முக்கியமான சட்ட முன்மொழிவாகும் என குறிப்பிடப்படுகின்றது. இந்த புதிய சட்டத்தின் மூலத்தின் மூலம் கனடா எல்லை சேவைகளுக்கான நிறுவனத்துக்கு கூடுதல் அதிகாரங்கள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோத பொருட்கள் மற்றும் திருடப்பட்ட கார்கள் கொள்கலன்கள் வழியாக ஏற்றுமதி செய்யப்படுகின்றதா என்பது குறித்து ஆராய்வதற்காகவே இந்த கூடுதல் அதிகாரம் வழங்கப்பட உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமெரிக்காவுக்கு கொண்டு செல்லப்படும் போதை மருந்துகள் மற்றும் சட்டவிரோத பொருட்கள் காரணம் காட்டி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடிய இறக்குமதிகளுக்கு மேலதிக வரிகளை விதித்திருந்தார். இந்நிலையில் அவற்றை கட்டுப்படுத்த கனடிய அரசாங்கம் போதுமான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது என்பதை காட்டும் விதமாக ஹரி ஆனந்த சங்கரியின் சட்டமூலம் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆயிரக்கணக்கான வாகனங்களை மெக்சிகோவுக்கு ஏற்றி சென்ற கப்பல் ஒன்று நடுக்கடலில் தீப்பிடித்து எரிவதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த கப்பலானது அலஸ்காவில் உள்ள எலுடியன் தீவுகளுக்கு அருகில் கடல் தீப்பிடித்து எரிந்துள்ளது. கப்பலின் தீயணைப்பு அமைப்பை பயன்படுத்தி அவசர கால தீயணைப்பு நடைமுறைகளை கப்பலின் பணியாளர்கள் தொடங்கிய போதிலும் அவர்களால் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதன் விளைவாக கப்பலின் இருபத்தி இரண்டு பணியாளர்கள் கப்பலை கைவிட்டு உயிர்காக்கும் படகுகளில் தப்பி சென்றனர். வடக்கு பசிபிக் பெருங்கடலில் பயணித்த ஒரு வணிக கப்பலால் பணியாளர்கள் மீட்கப்பட்டனர். இந்த சரக்கு கப்பலில் எண்ணூறு மின்சார கார்கள் உட்பட மூவாயிரம் வாகனங்கள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. எண்ணூறு மில்லியன் ரூபாய்க்கு அதிக பெறுமதியான சொத்துக்கள் சட்டவிரோதமாக வைத்திருந்ததாக முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றம் குற்றம் சாட்டியுள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கொழும்பு மேல் நீதிமன்ற நீதவான் ஆதித்யா பெனகோ பென்டிக முன்னிலையில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இதனை அடுத்து குற்றம் சாட்டப்பட்டவரை பிணையில் விடுதலை செய்ய கொழும்பு மேல் நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.